வருமானம் இல்லாத ஏழை எளிய தாய்மார்களுக்கு இன்னைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற மகளிர் உரிமை திட்டம் என்று மகத்தான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். இந்த திட்டங்கள்லாம் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு, அவற்றையெல்லாம் நீங்கள் அனைவரும் பெறுவதற்கு இந்த பகுதியிலே இருக்கின்ற பொதுமக்கள் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். பானை சின்னம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். இங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர்கள் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. பானை சின்னம் உங்களுக்கு அனைத்து நலத்திட்டங்களும் தங்கு தடை இல்லாமல் வந்து சேருவதற்கு பானை சின்னம், பானை சின்னம். நம்முடைய தமிழ்நாட்டை ஓரவஞ்சனை செய்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதியெல்லாம் கிடைக்காமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற modi ஆட்சியை விரட்டுவதற்கு நம்முடைய ஏழை தாய்மார்களுக்கு முதியோர் பென்ஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறா. இரநூறுபாயா இருக்கிறத ஆயிரம் ரூபாய் உயர்த்துன்னு நானும் உங்கள் சார்பாக பாராளுமன்றத்தில் பல முறை கேட்டு பார்த்துட்டேன். வெறும் இரநூறுபான்னு அதுவும் பல பேருக்கு கிடைக்கல. இதுக்கு காரணம் modi. நம் மோடியை நம்ம ஆட்சியை விட்டு அகற்றினாதான், அவரை மிரட்டினாதான் நமக்கு விடிவு காலம். இல்லைன்னா நமக்கு முன்னேற்றமே கிடையாது. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு india கூட்டணி என்ற மகத்தான கூட்டணியை உருவாக்கி இந்த ஆட்சி மாற்றத்தை நடத்துவதற்காக இந்த சபதத்தை ஏற்றிருக்காங்க. இந்த ஆட்சி மாறும்போது இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கார் rahul gandhi னா, india கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஒவ்வொரு மகளிருடைய வங்கி கணக்கிலும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலுத்துவோம், ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சரும் அதை அங்கீகரித்து வழிமொழிந்திருக்காங்க. எனவே இப்படியான நலத்திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் india கூட்டணியுடைய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் ஆறாவது இடத்துல இருக்கும். நீங்கள்லாம் படித்தவர்கள் மற்றவங்களுக்கு போய் எடுத்து சொல்லணும். இங்கே இருக்கிறவர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லி ஆறாவது இடத்தில் இருக்கிற பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை பணிவோடு கேட்டு.